பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி பண்ண போகிறோங்க. பாருங்கள், அதுக்கு நான் வந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அட்டையை மட்டும் இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் சின்ன சின்ன துண்டுகளாக அட்டைகளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு பதினாறு பீஸ் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி முடித்த பிறகு இந்த அட்டைகளை அந்த பெரிய சைஸ் அட்டை இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம இந்த பீசஸை ஃபெவிகால் அப்ளை பண்ணி அழகாக நான் ஒட்டுற மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கார்னர்ஸ்லாம் ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ நான் எப்படி ஒட்டணும் அந்த மாதிரி ஒட்டி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. கீதா, ஆர்கே, பரத், சகாயா, ஃப்ளோவியா, மனோஜ், ரமணி, மணி, அன்னபூரணி, துரைக்கன், இன்பா, ஜெயலக்ஷ்மி, யாஷிகா, அன்னம், கனகவல்லி, சங்கரி கிருஷ்ணன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒட்டி எடுத்துட்டேன் அந்த அட்டைகளை. ஒட்டி முடித்த பிறகு இப்போ நம்ம பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கலர்ஸ் பெயிண்ட் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பிளாக் கலர், இன்னொன்று வந்து ரெட் கலருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணி அழகாக நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் இருக்க மாதிரி நீங்கள் அழகாக ஃபர்ஸ்ட் பிளாக் கலர் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர் பெயிண்ட்டை மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஸ்கொயர் பாக்ஸஸ் எல்லாத்துக்குமே நம்ம அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு பேக் சைடில் வந்து இதை ஹேங் பண்ணுறதுக்காக நான் வந்து ஹாட் க்ளூ யூஸ் பண்ணி ஒரு கயிறை வந்து அழகாக ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான சிம்பிளான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. பெயிண்ட்டோ கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையும் இருந்தால் போதும், அழகாக நம்ம வால் ஹேங்கிங் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வால் ஹேங்கிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்ஸை எப்படி வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளாக மாற்றிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஷாப்பிங் பேக்குடைய மேல் பகுதியை நான் கட் பண்ணுற மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு லேயரையுமே கட் பண்ணிவிட்டு அந்த கைப்பிடியெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது இதனுடைய சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணுற மாதிரி கட் பண்ணணும். அதாவது ஒரு ஏ ஃபோர் ஷீட் வந்து உள்ளே வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இருக்க மாதிரி பாட்டமில் விட்டுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு லேயரை இந்த மாதிரி மடிச்சு விட்டுட்டு அந்த மடிப்பு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட் போட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய லேயரை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாட்டம் லேயர் அப்படியே இருக்கணும், அதை கட் பண்ணக்கூடாதுங்க. நான் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கவர்ஸையும் நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்தது நான் வந்து வில்க்ரோ எடுத்திருக்கேன். இந்த வில்க்ரோவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்குடைய டாப்லையும், அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த பாட்டம் போர்ஷன்லையும் நம்ம ஒட்டி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக ஒட்டிக்கும். ஒட்டும்பொழுது கரெக்டாக மெஷர் பண்ணி எந்த இடத்துல வந்து டச் ஆகுதோ, அதாவது மேலே இருக்கக்கூடிய போர்ஷன் கீழே எங்கே டச் ஆகுதோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு ஃபைல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கலர் பேப்பர் ஒட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் இதுக்குள்ளே போட்டு விட்டுட்டு அழகாக இந்த வில்க்ரோவை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக கடையில் வந்து ஃபைலை காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் பேக்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பிளாஸ்டிக் கவர் அப்படின்றதால தண்ணியும் உள்ளே போகாமல் இருக்குங்க, ரொம்ப சேஃபாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஏ ஃபோர் சைஸில் இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டுமே இதுக்குள்ளே நம்ம வைக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஃபேப்ரிக் ஒயிட்னர் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு டாப் போர்ஷனை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து ஹாட் க்ளூ தான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த ஹாட் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில், அதாவது டாப் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மேல் பகுதியில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு டாப் போர்ஷன் வந்து பாட்டமில் இருக்க மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்படி பெயிண்ட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்களும் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரெண்டு கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருந்தேன், பிளாக் அண்ட் ரெட் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ரெண்டு பெயிண்ட்டையும் யூஸ் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். நம்மளுடைய சூப்பரான flower vase cum planter ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ளவர் வேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிளான்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தாங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஃப்ளவர் வேஸை யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ளவர் வேஸ் ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கும் இது. ஸோ அதனால் பார்க்க ரொம்ப லுக்காக அழகாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்களாகவும் மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரின்மேட்டிக் லிக்விட் கவர் இருக்குங்களா, அந்த கவருடைய பாட்டம் போர்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலே வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த கவருடைய டாப் போர்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து இந்த கவரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஹாட் க்ளூ இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் எந்த பொருள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைனா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஒட்டிக்கோங்க. பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும் ஹோல்ஸ் வந்து இருக்கும், அதாவது கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்பில் நம்ம அழகாக ஏதாச்சும் குட்டி குட்டி பொருட்களை போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் வந்து அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்க பொருள் தான் கலர் டேப். இந்த கலர் டேப்பை யூஸ் பண்ணி இந்த டியூபுடைய ரெண்டு சைடுமே நம்ம ஒட்டி முடிச்சிடலாங்க. பாருங்கள், மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்க நீட்டாக அழகாக இருக்குங்க. கலர் டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் கிஃப்ட் ரேப்பர் கட் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். கலர் டேப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக வேலை முடிஞ்சிருங்க. பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே நீட்டாக ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் டாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் கிராஸாக நீங்கள் கலர் டேப்பை ஒட்டினீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கான ஒரு டியூப் ரெடி ஆகிடும்.
இந்த டியூப்பில் அழகாக குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய பட்டன்ஸு, ஹூக்ஸு இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மணிகளையும் இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பட்டன்ஸ் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இந்த ஒரே ஒரு டியூப்பில் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பட்டன்ஸ் வரலும் தாராளமாக போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து உள்ள தாராளமாகவே இருக்குங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டன்ஸ்க்கு பதிலாக கொக்கி இருக்கு இல்லைங்களா, அந்த கொக்கி கூட இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எடுக்கும்பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கீழேயும் சிந்தவே சிந்தாதுங்க. பாருங்கள், அந்த மூடியை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும். ஸ்பேஸும் உங்களுக்கு சேவ் ஆகும். இதில் போட்டு வைக்கிறதால பொருட்களும் கீழே சிந்தாமல் இதுக்குள்ளவே சேஃபாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த டியூப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பேக்குடைய கைப்பிடிகளை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிட்டு இந்த பேக்கை நல்ல பக்கம் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட் கிளாத் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு விட்டுக்கோங்க. வேஸ்ட் கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் காட்டன் பஞ்சு இருக்கும் இல்லைங்களா, அந்த பஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று காட்டன், அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஓல்டு கிளாத் ஏதாச்சும் இருந்தால் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனை மட்டும் க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஃபுல்லாக வந்து சமமாக இருக்க மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் சமமாக இருக்க மாதிரி வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நான் எப்படி க்ளோஸ் பண்ணணும் அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடில் மட்டும் தச்சா போதுங்க. இந்த கார்னரையும் ஆப்போசிட் கார்னரையும் தச்சா போதும். சென்டரில் இருக்கக்கூடிய போர்ஷனை தைக்க வேண்டியது இல்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்னதாக ஒரு தையல் போட்டுட்டு நூலை கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி டைட்டாக பிடிச்சி ஆப்போசிட் சைட்லையும் ஓப்பன் இல்லாத மாதிரி மூணு லேயரும் பிடிச்சி இந்த மாதிரி டைட்டாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான பில்லோ கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பில்லோ வந்து காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பழைய துணிகளையும் இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்கையும் யூஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. இந்த பில்லோவை நீங்கள் பில்லோ கவர் வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டு விட்டுக்கோங்க. பில்லோ கவர் போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. நான் வந்து பில்லோ கவரில் அழகாக வந்து அந்த பில்லோவை போட்டு விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பில்லோ வந்து ஜீரோ காஸ்ட்டில் ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஷாப்பிங் பேக்ஸ் வேஸ்ட்டாக கிடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பில்லோஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்க முடியும் நம்மளால். டிஃப்ரெண்ட் சைஸ்லையும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் பில்லோ தேவைப்படுதோ அந்த சைஸில் நீங்கள் பேக் சூஸ் பண்ணி பில்லோ தச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து தேவையான சைஸில் பில்லோ கிடைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் பில்லோ ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாகவே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது மாப் போடுவோம் இல்லைங்களா, மாப் போட்டோம் அப்படின்னா அந்த மாப் அப்படியே எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணிட்டு வச்சிருவோம். திரும்ப எடுத்து மாப் பண்ணோம் அப்படின்னா அந்த ஈர வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பேடாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரின்மேட்டிக் லிக்விடை ஒரே ஒரு கப், அதாவது ஒரு டென் எம்எல் இருந்தால் போதும், ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட கல் உப்பு இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மூணு பொருட்களை ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹாட் வாட்டர் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாப்பை நல்லா அதில் மூழ்கி இருக்க மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாப்பை நல்லா வந்து அந்த தண்ணியிலேயே நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாப்பில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லும் உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு மாப்பை அப்படியே ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல் வந்து வரவே வராது. இன்னுமே உங்களுக்கு வெயில் படுற இடமா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாப்பை வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சுத்தமாக உங்களுக்கு பேட் ஸ்மெல் வரவே வராதுங்க.
இந்த மாதிரி நீங்கள் மாப்பை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ மாப் பண்ணாலுமே வீடு ஃபுல்லாகவே கம கமன் வாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மாப்லேருந்து பேட் ஸ்மெல் வரவே வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரே அளவில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு கத்தியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு டுவெல் பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ டுவெல் பீசஸ் ஒரே சைஸில் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடிச்ச பிறகு நான் எப்படி ஒட்டணும் அந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சின்ராஜ், ஜஷ்வந்த், கனகவல்லி, மனோஜ், ஜெய்ஷு சுஜி, அன்னபூரணி, மாலா பாலன், செந்தில், பாரதி, சூப்பர் கேமிங், சங்கரி கிருஷ்ணன், மோகனா பிரதாப், சக்தி பழனி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணிவிட்டு நாலு நாலு பீஸாக வச்சு ஜாயின் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஹார்ட் க்ளூ கன் தான். க்ளூ ஸ்டிக்கை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒட்டிங்கன்னா போதும். அதுக்கு க்ளூ கன் வாங்கணுன்றல, க்ளூ ஸ்டிக் மட்டுமே கூட நம்ம வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மூணு ஸ்கொயர் ஷேப் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஸ்கொயர்ஸை நான் எப்படி ஜாயின் பண்ணுறனோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குமே நம்ம ஹார்ட் க்ளூ கன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அழகாக வச்சு ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கிற மாதிரி வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து அழகாக ஃபுல்லாகவே பிளாக் கலர் வச்சு அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட ஒவ்வொரு ஸ்கொயருக்கும் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஓல்டு இன்விடேஷனை வந்து இந்த மாதிரி லீஃப் மாதிரி அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த லீவ்ஸை அழகாக இதில் வச்சு நம்ம ஒட்டி விட போகிறோங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஸ்கொயர்லையும் த்ரீ லீவ்ஸ் இருக்க மாதிரி நான் ஒட்டுற மாதிரி அழகாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நீங்கள் ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம், நல்லாவே ஒட்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் அப்படின்றதால ஃபெவிகால் போட்டு ஓட்டணும் அப்படின்னாவே சூப்பராக வந்து ஒட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒட்டி முடிச்ச பிறகு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுக்கு மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்கு பேக் சைட் திருப்பிட்டு இந்த மாதிரி டாப்பில் வந்து க்ளூ யூஸ் பண்ணி ஒரு கயிறு வந்து ஒட்டி விட்டுருங்க. நான் அடுத்தது ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஒட்டணும் இல்லைங்களா, அதாவது அந்த லீஃப் மாதிரி ஒட்டணும் இல்லைங்களா, லீஃப் வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வந்து அழகாக இந்த கார்னர்ஸில் மட்டும் ரெட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி எடுக்கும்போது பார்க்குறதுக்கும் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும்ன்றதால பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆயிடுச்சு. இந்த வால் ஹேங்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸையும் பழைய இன்விடேஷனையும் யூஸ் பண்ணி சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி மெடிசன் பாக்ஸஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு பாக்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டுமே டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. ஆனால் ஹைட் வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய அட்டைகளை அதாவது ஓப்பன் பண்ணிருப்போம் இல்லைங்களா, அந்த அட்டைகளை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி வைக்கணும் அந்த மாதிரி வச்சுட்டு நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாக்ஸையும் சேர்த்து வச்சு நான் ஸ்டாப்லர் பண்ணுற மாதிரி ஸ்டாப்லர் பண்ணிட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சக்தி பழனி, ஃபெரோசா, மோகனா, இனியா, பானு, உமா சேதுராமன், அன்னபூரணி, ருத்ரவி, சகாயா ஃப்ளோஃபியா, முத்து, சுசீலா, Ragasundaram, Manoj, Chitra, Shameem, Kumari, Sudha, Venkatesh, Amudha, Geetha இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நன்றிகளும் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாருமே நம்மளுடைய சேனலுக்கு கமெண்ட் பண்ணி ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. Thank you so much friends. Okay friends, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாப்லர் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கிராஸாக இருக்க மாதிரி ரெண்டு பாக்ஸையுமே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே பிளாக் கலர் பெயிண்ட்டை வந்து பஞ்சு யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்மலாக நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணுவோம். ப்ரஷ் யூஸ் பண்ணி பண்ணுறதை விட இந்த மாதிரி பஞ்சு யூஸ் பண்ணி ப்ரஷ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே ஈரம் காயறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம பெயிண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டஸ்ட் பவுடர் இருக்கும் இல்லைங்களா, கோல்டன் கலர் பவுடர் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக அதுக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே வந்து அந்த கோல்டன் கலர் பெயிண்ட்டும் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி கோல்டன் கலர் அப்ளை பண்ணிக்கோங்க. வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் பிளாக் கலர் மட்டும் யூஸ் பண்ணிட்டு விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பென் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய காட்டன் பாக்ஸஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான டஸ்டர் ஹோல்டராகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பாக்ஸில் வந்து டஸ்டர் மார்க்கர்லாம் வச்சிருக்கேன். இன்னொரு பாக்ஸில் பென்னு சிசர்லாம் வச்சிருக்கேங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் ஒரே ஆர்கனைசரில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்பொழுது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. உங்களுடைய ஸ்டடி டேபிளில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பேங்கிள்ஸ்லாம் வந்து ரொம்பவே டைட்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா போடும்போதே பட்டு பட்டுன்னு உடஞ்சி போயிடுங்க. அப்படி உடையாமல் ஈஸியாக டைட்டாக இருக்க பேங்கிள்ஸை இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸை யூஸ் பண்ணி நம்ம போட்டுக்க முடியுங்க. நார்மலாக நம்ம அவசரத்துக்கு கிளம்பும்போது சாரீலாம் போட்டுருவோம். சாரீலாம் கட்ட பிறகு நம்ம வளையல் எடுப்போம் போடுறதுக்கு. பட் போடும்பொழுது டைட்டாக இருக்கிறதால தேங்காய் எண்ணெயோ இல்லை சோப்போ போட்டு போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கவர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா தண்ணியில் கை வைக்காமல் அழகாக நம்ம பேங்கிள்ஸை போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி வளையலும் உடையாமல் சேஃபாக இருக்கும். கழட்டும் போதும் அதே மாதிரி கவர் போட்டு விட்டுட்டு கழட்டினீங்க அப்படின்னா கழட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்போவுமே உங்களுக்கு பேங்கிள் உடையாமல் இருக்கும். இந்த சால்வெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அப்படி இல்லைனா பழைய ஷாலு, பழைய கிளாத் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கக்கூடிய ஜாக்கெட் பிட் இருக்கு இல்லைங்களா, அது கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ப்ளவுஸ் பிட் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லோவை வந்து வச்சு விட்டுருங்க. பில்லோவை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி சென்டரில் இந்த மாதிரி அந்த பில்லோவையும் அந்த கிளாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் யூஸ் பண்ணி பின் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு சைட்லையுமே அந்த மாதிரி நம்ம பின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கிளாத் வந்து நம்ம எப்படி மடிச்சு விட்டுருக்கோமோ அப்படியே இருக்கும், மூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் பின் பண்ணிக்கிறது. பாருங்கள், நான் வந்து சேர்த்து பின் பண்ணிட்டேன். பின் பண்ணி முடிச்ச பிறகு ரெண்டு சைட்லையுமே அந்த மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத்தை கோன் மாதிரி மடிச்சு விட்டுக்கணும். பாருங்கள், நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கோன் மாதிரி மடிச்சு விட்டுணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. மடிச்சு விட்ட பிறகு மடிச்சு விட்டுருக்க அந்த ரெண்டு கிளாத்தையும் ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய கிளாத்தையும் இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. சென்டர் போர்ஷனில் வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு குண்டூசி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து குத்தி விட்டுருங்க இந்த மாதிரி வச்சு. அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய கிளாத்தையும் நம்ம அழகாக வச்சு பின் பண்ணிடலாம். பின் பண்ணிட்டு ஊசி நூல் யூஸ் பண்ணி ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணி பிரிஞ்சு வராத மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தச்சுட்டு அந்த ஊசியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இதுக்கப்புறம் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஃப்ளவர் நம்ம ஓல்டு கிளாத்தில் இருக்கும் இல்லைங்களா, குழந்தைங்களுடைய ட்ரெஸ்லாம் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பழைய ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுக்கூடிய கிளிப்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்பை வந்து நான் அழகாக இது சென்டரில் வந்து வச்சு விட்டுற போகிறேன். ஸோ ஏதாச்சும் ஒரு ஃப்ளவர் ரெடி பண்ணி அழகாக சென்டரில் வந்து பில்லோக்கு சென்டரில் நான் எப்படி பின் பண்ணணும் அந்த மாதிரி பின் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நான் வந்து கிளிப் தான் எடுத்திருந்தேன். அந்த கிளிப்பை வந்து அழகாக சென்டரில் அழகாக வச்சு லாக் பண்ணிட்டேங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான க்யூட்டான பில்லோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பில்லோவை அழகாக நீங்கள் சோஃபாவில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சோஃபாவில் வைக்கிறதுக்கு கடையில் வந்து நம்ம பில்லோ வாங்கி யூஸ் பண்ணணும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பில்லோவை அழகாக இந்த மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பில்லோ வந்து நான் வேஸ்ட் பேக், அதாவது ரைஸ் பேக்லாம் இருக்கும் இல்லைங்களா, அஞ்சு கிலோ பேக், அந்த பேக்கை வச்சு தான் ரெடி பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்க. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நார்மலாகவே இந்த மாதிரி மழை காலங்களில் உப்புல வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே தண்ணி சேர ஆரம்பிச்சிடும் அடியில். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு ரைஸ் வந்து சென்டரில் போட்டு விட்டுட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை இன்னொரு டிஷ்யூ பேப்பருக்கு மேலே வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த பண்டலை அப்படியே வந்து ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் உப்பு கொட்டி வச்சிருக்கீங்களோ அதனுடைய பாட்டமில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பண்டலை போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து உப்பு வந்து போட்டு வச்சுக்கோங்க. அது கல் உப்பாக இருந்தாலும் சரி, சால்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது மழை காலங்களில் அடியில் வந்து அந்த தண்ணி சுரக்காமல் இருக்கும். அப்படியே சுரந்தாலுமே இந்த பண்டலில் இருக்கக்கூடிய ரைஸாக இருக்கட்டும், அந்த டிஷ்யூ பேப்பராக இருக்கட்டும், அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும் உப்பு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக புக்ஸ்லாம் படிக்கும்பொழுது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளை தான் இப்போ நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பேஜ்லாம் படித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி பின் பண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த பின்னை யூஸ் பண்ணி நம்ம இன்னொரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது புக்குக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பின்னை. பாருங்கள், நம்ம நார்மலாக மளிகை பொருட்கள்லாம் குட்டி குட்டி பேக்கெட்ஸில் வாங்குறோம் அப்படின்னா அதை தேவையான அளவுக்கு கொட்டிட்டு அப்படியே வச்சிருவோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த பின்னை ரெண்டு எடுத்து அழகாக இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே சிந்தவும் சிந்தாது, பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பேக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை வந்து நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கக்கூடிய போர்ஷனை எங்கே வச்சு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்த பிறகு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து அஞ்சரை பெட்டியில் இந்த மாதிரி பாட்டமில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம நார்மலாக அப்படியே வச்சு யூஸ் பண்ணும்பொழுது எந்த பொருள்லாம் கொட்டிக்குதோ ஃபுல்லாகவே ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். இந்த அஞ்சரை பெட்டியை ரொம்ப அழுக்காயிடுங்க. ஸோ அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாட்டமில் ஒரு லேயர் இந்த பேக்கை வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா கீழே சிந்தனாலுமே அந்த அஞ்சரை பெட்டியில் அந்த மஞ்சள் தூளாக ஒட்டாமல் இருக்கும். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். ஊசியில் நூலை வந்து ஈஸியாக எப்படி கோக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நார்மலாகவே நம்ம ஊசியில் நூலை கோக்கணும் அப்படின்னாவே கொஞ்சம் சிரமப்படுவோம். இன்னும் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க கோக்கிறதுக்கு. ஸோ இந்த டிப்ஸை பயன்படுத்திங்க அப்படின்னா சட்டுன்னு நீங்கள் கோத்து முடிச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு ஃபிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நூலை பிடிச்சிக்கோங்க. அந்த நூலுக்கு மேலே அந்த ஊசியுடைய காது பகுதியை வச்சு விட்டுட்டு இன்னொரு ஊசி எடுத்து அந்த ஊசியுடைய காது பகுதிக்கு உள்ளே விட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அந்த நூல் தானாக வெளியே வந்துடும். ஸோ ஈஸியாக நீங்கள் ஊசியில் நூலை கோத்து முடிச்சிடலாங்க. ஸோ ஜஸ்ட் நீங்கள் ரெண்டு ஊசி இருந்தால் போதும், ஈஸியாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கோக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய டவல்ஸ்லாம் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. ஆனால் அதை வந்து யூஸ் பண்ணாமே வச்சிருப்போம். சின்ன சின்ன டவல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த டவல்ஸை அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கிறதுக்கு நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாக மாற்றி யூஸ் பண்ணிக்க போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த டவலை வந்து ரெண்டாக மடித்து விட்டுக்கிட்டேன். நீல வாக்கில் ரெண்டாக மடிச்சுட்டு நான் கட் பண்ணுற மாதிரி சென்டர் போர்ஷனில் ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு போர்ஷன் வந்து நீளமாக கிடைக்குங்க. பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு ரெண்டு போர்ஷன் கிடைச்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷனை எடுத்துக்கலாம். இந்த போர்ஷனில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு போர்ஷன்லையும் எனக்கு நாலு துண்டுகள் வந்து கிடைச்சதுங்க. ஸோ இது வந்து நம்ம லஞ்ச் டவலாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் லஞ்ச் டவல் எடுத்துக்கோங்க. அந்த லஞ்ச் டவலுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளாத்தையும் நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக மெஷர் பண்ணணுன்றது கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட கிடைக்கும் உங்களுக்கு கிளாத்து. ஸோ அதனால் யூஸ் பண்ணும்போதும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம லஞ்ச் டவல்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பீஸை நான் கட் பண்ணிவிட்டு அடுத்த பீஸையும் எடுத்து அதே மாதிரி கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. மொத்தம் எனக்கு ஒரு டவலில் எட்டு lunch டவல் வந்து கிடச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டவலை நம்ம அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா எதுக்குமே யூஸ் ஆகியிருக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வைக்கும்பொழுது சூப்பரான லஞ்ச் டவல்ஸாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ லஞ்ச் டவல்ஸ் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் காசு கொடுத்து லஞ்ச் டவல்லாம் வாங்காதீங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பழைய டவல்ஸையே அழகாக லஞ்ச் டவலாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய குவான்டிட்டிலையும் உங்களுக்கு லஞ்ச் டவல்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ், மெட்டல் பேங்கிள்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த பேங்கிள்ஸை நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் அந்த பேங்கிள் மட்டும் போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த பேங்கிளுக்கு மேலே உள்ள நூலை வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், அந்த பேங்கில் ஒரு ஹூக்கில் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாத்தையுமே அழகாக இந்த பேங்கிளில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு பேங்கிள்லேயே ஒரு அஞ்சு கிளிப் வரலும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம அவசரத்துக்கு எங்கே கிளிப்ஸ் வச்சிருக்கோம்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.